அதுக்குத்தான் அதுக்கு அதுக்குத்தான் அதுக்குத்தான் யாரோடும் சேராம அதுக்குத்தான் யாரோடும் சேராம போட்டி போடுறது. சரி, இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், எல்லாரும் மீது யாரோட நான் கூட்டணி வைக்கலாம்? ஏற்கலையே, மனசுக்கு ஏற்கலையே, அதான பிரச்சனை. என்ன தாயே? இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க. உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு கேள்வி ஐயா இவ்வளவு எல்லாரும் ஆர்வமா அவர் கேட்கிறாங்க, கவனிங்க. மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறேன் நாங்க நினைக்கிறோம். எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? ஏன்னா இதுவும் மதால வச்சிருக்கு, அதுவும் மதால வச்சிருக்கு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம், எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம்? எந்த ஊழல் லஞ்சம் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம்? என் ஆறு, என் ஏரி, என் மலை, என் மணல், காடு இதெல்லாம் காப்பாத்தன்னு நினைக்கிறான். அள்ளி திங்கிற ஆள்களே அதிகாரத்தில் இருந்த ஆளுகளா தான் இருக்கு. எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம்? அங்கேயும் இருட்டு, இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம். அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிக்கிறது? நேர்மைக்கும் உண்மைக்கும் ரெண்டு பக்கமும் பஞ்சம். அதனால நாங்க இங்கேயே தஞ்சம், மக்களோட தஞ்சம். என்னங்கம்மா, அவ்வளவுதான். அதை விட்டுருங்க, அது ரொம்ப பழைய செய்தி. திரும்ப திரும்ப ஒரே இத சொல்லி அது வெறுப்பா இருக்கும். நான் வரல, என்னை விட்டுருங்கன்ட்டல. என்னங்கம்மா, இந்த ஆட்டம் எனக்கு வரல, விட்டு.